இயற்கணிதம், இயற்கணித முற்றொருமை.
நோக்கங்கள்: நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள் இயற்கணித முற்றொருமைகள் மற்றும் நிஜ வாழ்க்கையில் அவற்றின் பயன்பாடு, மூவுறுப்பு கோவைகளின் விரிவாக்கம், இயற்கணித முற்றொருமைகளை பயன்படுத்தி சிக்கல்களை தீர்ப்பது.
இந்த அழகான உயிரியல் தோட்டத்திற்கு வரவேற்கிறோம் மாணவர்களே. பல்வேறு தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் வாழ்க்கையை பாருங்க. பல்லுயிர் என்பது ஒரு அழகான மர்மம். அத ஒன்றா அவிழ்க்கப் போகிறோம்.
இந்த இடம் அற்புதம். இன்னைக்கு உயிரியலுக்கும் கணிதத்துக்கும் இடையிலான ஒரு கண்கவர் தொடர்பை ஆராய போறோம்.
மேடம், இந்த அழகான பறவைகளை இங்க பாக்குறேன். பாக்கியம் கிடைக்கும்னு எங்களுக்கு தெரியாது.
ஆமா ரவி, ஏன்னா பெரிய மரங்கள் அப்புறம் அரிய வகை தாவரங்கள் மட்டுமே நம்மளை வரவேற்றன. இந்த பறவைகள் இங்க சமவெளி நிலத்துல இருக்கு. அதுவும் ரொம்ப அழகா இருக்கு.
நண்பர்களே, இந்த அற்புதமான காட்சியை பாருங்க. இந்த பெரிய மரங்கள்ல அந்த பறவைங்க இன்னும் ரொம்ப அழகா இருக்கு. இங்க எனக்கு முற்றொருமைகள் குறித்த கணித வகுப்பையும் நினைவுபடுத்த முடியுது.
ரவி, உன்னோட மூளை செல்கள் இந்த சூழ்நிலையை எப்படி கணிதத்தோட ஒருங்கிணைக்குது? உன்னால விளக்க முடியுமா?
ஆமா கீதா, என்னால முடியும். பார், இந்த தோட்டத்துல நுழைஞ்சப்போ மரங்கள் மட்டுமே பார்க்க முடிஞ்சது. அப்புறம் பல பறவைங்க பறந்துச்சு. அதுக்கப்புறம் மரங்கள் இருந்த பறவைங்க அடிப்படை இயற்கணித முற்றொருமைகளை ஞாபகப்படுத்துச்சு. மரங்கள் பிளஸ் பறவைகள் the whole square is equal to மரங்கள் ஸ்கொயர் பிளஸ் பறவைகள் square plus two times of மரங்கள் மற்றும் பறவைகள்.
ஓஹோ ரவி, என்ன ஒரு முட்டாள்தனம்!
இல்ல கீதா, ரவி சொல்றது சரிதான். இந்த தோட்டத்தை நம்ம சுற்றுச்சூழலின் அமைப்பா கற்பனை செஞ்சு பாருங்க. வெவ்வேறு மாறிகள் தொடர்பு கொள்ளும் சமன்பாட்டில் இருப்பது போல இங்கே இருக்க தாவரங்கள், விலங்குகள் மற்றும் பூச்சிகள் அவற்றின் தனித்துவமான பாத்திரங்கள் மற்றும் உறவுகளை கொண்டே இருக்கும்.
அப்படின்னா ஒவ்வொரு இனமும் ஒரு மாறி போன்றதா?
சரியாக. மேலும் நம்ம கிட்ட இருக்க மாறிகளின் சமன்பாடு மிகவும் சிக்கலானதாக இருக்கு, நம்ம இயற்கணித முற்றொருமைகள் போலவே.
மேடம், மாறிகளின் அதிகரிப்பு உறுப்புகளின் சேர்க்கையை எப்படி அதிகரிக்குது? நாம இதை படிச்சிருக்கோம். மற்ற ஈருறுப்பு கோவைகளின் மற்றொருமைய முந்தைய வகுப்புல படிச்சிருக்கோம். ஆனா மாறி அதிகரிச்சா என்ன செய்யணும் என்பது விரிவா விளக்க முடியுமா?
நிச்சயமா ரவி. மூன்றாவது மாறி சியை அறிமுகப்படுத்துவது சமன்பாட்டை பாதிக்காது. இதை பயன்படுத்தி இந்த முற்றொருமையை பெறுவோம்.
மேடம், நான் இதை விரிவாக்க முயற்சிக்கலாமா?
நிச்சயமா கீதா.
இரண்டு எக்ஸ் கூட்டல் மூன்று ஒய் கூட்டல் ஐந்து Z the whole square is equal to இரண்டு எக்ஸ் the whole square கூட்டல் மூன்று ஒய் the whole square கூட்டல் ஐந்து இசட் the whole square கூட்டல் இரண்டு முறை டூ எக்ஸ் பெருக்கல் த்ரீ ஒய் கூட்டல் இரண்டு முறை த்ரீ ஒய் பெருக்கல் ஃபைவ் இசட் கூட்டல் இரண்டு முறை ஃபைவ் இசட் பெருக்கல் two X four X square கூட்டல் நைன் ஒய் ஸ்கொயர் கூட்டல் டுவெண்ட்டி ஃபைவ் இசட் ஸ்கொயர் கூட்டல் டுவெல் எக்ஸ் ஒய் கூட்டல் தேர்ட்டி ஒய் இசட் கூட்டல் டுவெண்ட்டி இசட் எக்ஸ்.
நன்று கீதா. நாம மற்ற முற்றொருமைகளையும் அதே முறையில விரிவுபடுத்தியுள்ளோம்.
இந்த முற்றொருமைகளை விளக்கியதற்கு நன்றி மேடம். இந்த யோசனையை இந்த பல்லுயிர் பெருக்கத்துல எப்படி ஒருங்கிணைப்பது?
உம் இந்த கருத்தை ஒருபடி மேல கொண்டு செல்வோம். பல்லுயிர் பெருக்கத்தின் சிக்கலை வெளிப்படுத்த இந்த கணித கருவியை பயன்படுத்தலாம்.
மேடம், நான் உற்சாகமா இருக்கேன்.
இன்னும் ஒரு மாறிய அறிமுகப்படுத்துவோம், விலங்குகள். இந்த சமன்பாடு பல்வேறு சிக்கலான நிலைகள்ல நமது சுற்றுச்சூழல் அமைப்பின் பல்லுயிரியலை குறிக்கிறது. மாறிகள் மரங்கள், பறவைகள் மற்றும் விலங்குகள் தனிப்பட்ட வழிகளில் தொடர்பு கொள்கின்றன மற்றும் ஒன்றிணைகின்றன. எண் என்பது ஒன்றாக இருக்கும்போது மரங்கள் கூட்டல் பறவைகள் கூட்டல் விலங்குகள் என்ற முழு சமன்பாட்டாக தோட்டத்தை நாம பார்ப்பது போல இருக்கும். ஒரு எளிய ஆனா இன்னும் புதிரான சமன்பாடு எதுவும் இல்லையா?
மேடம், எண் என்பது ரெண்டாக இருக்கும்போது என்ன நடக்கும்?
நல்ல கேள்வி. வெவ்வேறு மாறிகள் ஒன்றாக பெருக்கப்படுதல் போன்ற ஜோடி இனங்களின் சாத்தியமான அனைத்து சேர்க்கைகளை இப்போ பார்க்கலாம்.
அப்படின்னா நாம எவ்வளவு அதிகமா எண்ண உயர்த்துறோமோ அவ்வளவு சிக்கலான தொடர்புகள்.
உங்களுக்கு புரிந்தது. எண் மூன்றாக இருக்கும்போது நாம மும்மடங்கு இனங்கள் சேர்க்கைகளின் உலகில் மூழ்கி இருக்கிறோம். ஒரு சிக்கலான கணித சிக்கலைப் போலவே பல்லுயிர் சமன்பாடும் நாம அதிக தொடர்புகள் ஆராயும் போது சிக்கலானதாகிறது. அது மரங்கள் கூட்டல் விலங்குகள் கூட்டல் பூச்சிகளின் முழுமையான ஸ்கொயரிற்கு சமனாக மரங்கள் ஸ்கொயர் கூட்டல் பறவைகள் ஸ்கொயர் கூட்டல் பூச்சிகள் ஸ்கொயர் கூட்டல் இரண்டு முறை மரங்கள் மற்றும் பறவைகளின் சேர்க்கைகள் கூட்டல் இரண்டு முறை பறவைகள் மற்றும் விலங்குகளின் சேர்க்கைகள் கூட்டல் இரண்டு முறை விலங்குகள் மற்றும் மரங்களின் சேர்க்கைகள்.
உயிரியல் ஒரு கணித புதிர் போல இருக்குன்னு யார் நினைச்சிருப்பாங்க?
<laughs> கணிதத்தைப் போலவே இந்த சமன்பாடு இயற்கையில் மறைந்திருக்கும் இணைப்புகளை புரிந்து கொள்ள உதவுது. அறிவியலின் அழகு பெரும்பாலும் வெவ்வேறு துறைகளுக்கு இடையிலான எதிர்பாராத இணைப்புகளில் உள்ளது என்பதையும் நினைவூட்டுகிறது.
மறுபரிசீலனை. நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள் இயற்கணித முற்றொருமைகள் மற்றும் நிஜ வாழ்க்கையில் அவற்றின் பயன்பாடு, மூவுறுப்பு கோவைகளின் விரிவாக்கம், இயற்கணித அடையாளங்களை பயன்படுத்தி சிக்கல்களை தீர்ப்பது.